தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், ஒன்றுமே இல்லாமல் இருந்தப்ப தான் யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிச்சார்.
Yes, ஆமென்.
நம்புறீங்களா? நான் நம்புகிறேன் சார், நான் நூறு சதவீதம் நம்புகிறேன்.
ஆமென். நன்றி.
ஒன்றுமே கிடையாது அவன்கிட்ட. அப்பா கிட்ட ஆசீர்வாதம் இருந்துச்சு, ஆசீர்வதிச்சார்.
ஆமென். ஆமென்.
சரிங்களா? அந்த ஆசீர்வாதம் பூரா எங்கே இருந்துச்சு? அவன் மேலே இருந்துச்சு.
எஸ், ஆமென்.
கையை தட்டி அவன் மேலே இருந்துச்சு ஆசீர்வாதம்.
ஆமென். ஆமென்.
நீ இப்படி வருவ அப்படி வருவன்னு அவங்க அப்பா ஆசீர்வதிச்சு அனுப்பிட்டார். சரிங்களா? ஆமேன்.
ஆமென் அப்பா.
படுத்து கிடக்கிறான், கர்த்தர் தரிசனமாகிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன்.
எஸ்.
மேற்கே வடக்கே தெற்கே கிழக்கே பரம்புவாய், உனக்குள் உன் சந்ததிக்குள் பூமியில் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆமென். ஆமென்.
ஆமேன்.
ஆமென் அப்பா.
பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் அப்படின்னார்.
ஆமென்.
எத்தனை விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹalleluya. Thank you daddy. வெறும் கையோடு போனான் சார்.
ஆமென்.
ஆமாம், ஒன்றுமே இல்லாமல் தான் போனான். இந்த காலை நேரத்தில் நீங்கள் சேவிங்ஸ் இல்லை, கடன் தான் நிறையா இருக்குது பிரதர், லோனு தான் கட்டிகிட்டு இருக்கிறோம். ஆ ஆமாம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்குது, ஏதோ கடமை நடந்துகிட்ருக்கு பிரதர், குடும்பம் போயிட்டுருக்கு அப்படின்னு இருக்கீங்களா? கவலையே படாதீங்கன்றேன். ஆமேன். ஒன்றுமே இல்லாத யாக்கோபோடு கர்த்தர் இருந்தார்.
எஸ்.
உண்மை உள்ளவராக இருந்தார்.
ஆமென்.
சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே இல்லை.
எஸ், ஆமென்.
கடைசி வரைக்கும் அவனை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை.
ராஜா. ஆமென்.
அவனை அழகாக கூப்பிட்டு வந்தார். இரு பரிவாரங்களோட வரான். இப்போ ஏது ஒன்று போனால் கூட பரவாயில்ல, இன்னொன்று வச்சு நான் பொழைச்சிக்கிட வேண்டான்னு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதிக்கப்பட்டவனாக வரான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். ஆமென்.
இந்த காலை நேரத்தில் நான் தீர்க்க தரிசனமாக மனசார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் மேலே இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன்.
ஆமென்.
இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல், சேவிங்ஸ் இல்லாமல் இருக்கலாம், அக்கௌண்டே காலியாக இருக்கலாம்.
ஆமென். ஆமென்.
ஆமேன். இல்லை இல்லை, கவலைப்படாதீங்க. கர்த்தர் இன்றையிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
எஸ்.
நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்கிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வெளியரங்கமாகும்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
Thank you daddy. ஈசாக்கோடு இருந்தவர் ஈசாக்கை ஆசீர்வதித்து ஐஸ்வர்யவானாக்கி வர வர மகா பெரியவனாய் மாற்றினவர் யாக்கோபோடு கூட இருந்து ஆமேன், ஆமேன், ஆமேன். அவனை இரு பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணினவர். யோசேப்போடு கூட இருந்து நாடு விட்டு நாடு சென்றாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்து அவனை அதிபதியாய் மாற்றினாரே. ஆடு மேய்த்த தாவீதை அதிபதியாய் அல்ல, ராஜாவாய் மாற்றி ஆசீர்வதித்து அவனை அவன் தலைமுறையும் ஆசீர்வதித்து ராஜாக்களை நிலைநிறுத்தினாரே.
ஆமென்.
ஆமேன். கடைசியாக தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ராஜாவாகவும் ஆசாரியர்களாகவும் ஆளுகை செய்தாரே.
எஸ்.
காற்றையும் கடலையும் அதட்டினாரே. அவர் நன்மை, அவர் மேலே தேவனுடைய ஆவியை பெற்றிருந்தார். தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தார். தேவ வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருந்தபடினால் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்தை சுற்றி, இந்த பூமியை சுற்றி திரிந்தார். நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அவர் வாழ்ந்த இடத்தை சுற்றி திரிந்தார். நன்மை செய்து கொண்டே இருந்தார். சொல்லுங்க ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். ஆமேன். அவருடைய பிள்ளையா இருக்கிற அவருடைய ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் இருக்கிற, ராஜரிக ஆசாரியர்களாய் இருக்கிற நீங்களும் நன்மை செய்கிறவர்களாகவே சுற்றி திரிவீர்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியின் தேவனுடைய வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவியினால் தேவனுடைய வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள். நன்மை செய்வீர்கள், பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதியஸ்தர்களை சுகமாக்குவீர்கள், மரித்தோரை எழுப்புவீர்கள். அந்த அளவுக்கு தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிறது. ஆமேன், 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 ஆமேன். இயேசுவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறபடினால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தை அவர் உயிர்ப்பிப்பார். நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள், பலன் அடைவீர்கள்.